அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். நம்முடைய தேவைகளை அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய 7 சிறிய அமல்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் பார்க்கலாம். 1, 5 நேர தொழுகைகளை சரியான நேரத்தில் அதற்குரிய நேரத்தில் நிறைவேற்றுவது. இரண்டாவது, பஜர் தொழுகைக்கு பின்பு உறங்காமல் இருப்பது. 3, பஜர் தொழுகைக்கு பின்பும் மஃரிப் தொழுகைக்கு பின்பும் தினமும் குர்ஆன் ஓதுவது. 4, தஹஜத் மற்றும் லுஹா தொழுகைகளை தினமும் தவறாமல் தொழுவது. 5, தினமும் இரவு சூரா முல்க் மற்றும் சூரா பக்கராவின் கடைசி 2 ஆயத்துக்களை ஓதிவிட்டு தூங்குவது. 6, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் ஓதுவது. 7, படிக்க ஆரம்பம் செய்யும் போது இந்த துஆவை ஓதுவது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கால ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இன்ஷா அல்லாஹ் நம் அனைவருடைய தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவானாக. ஆமீன்.